நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, astrologer, film director. புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கடகராசி. இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கின்ற இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்கள். கடந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி, அஷ்டம சனி விலகி பாக்கியஸ்தானத்து சனியாக ஆயிட்டாரு. சோ 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்து சனி பகவான். அதே மாதிரி கடந்த ஏப்ரல் 26 பாக்கியஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் இப்ப அஷ்டமஸ்தானத்து 8ஆம் இடத்து ராகுவாக வந்துட்டாரு. அதே மாதிரி 3ஆம் இடத்து கேது பகவான் இப்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்து கேது பகவான் ஆயிட்டாரு. அதுக்கு அடுத்ததா வர மே 11ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி. 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து 12 என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரய ஸ்தானத்துக்கு வராரு குரு பகவான். சோ ஒரு ஓவராலா எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு பாத்தீங்கன்னாக்கா, வாழ்க்கையின் சுகங்களையும் மோகங்களையும் யோகங்களையும் அனுபவிப்பதற்கென்றே பிறந்தவர்கள், பிறவி எடுத்தவர்கள் கடகராசிக்காரங்க. ஏன் அப்படின்னாக்கா கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அது ஆணா இருந்தாக்கா நல்ல மனைவி அமைஞ்சிரும், பெண்ணா இருந்தாக்கா நல்ல புருஷன் அமைஞ்சிருவான், நல்ல குழந்தைங்களும் அமைஞ்சிருவாங்க. ஒரு ரூலிங் பார்ட்டியா இருக்கிறதா கடகராசிக்காரங்களுடைய ஸ்பெஷாலிட்டிய. மதிகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்ற வீடு உங்க கடகராசி. Always brilliant, always prepared. ஒரு விஷயம் இப்படி போனா இப்படி நடக்கும் அப்படின்றத வந்து நீங்க முன்கூட்டியே கரெக்டா வந்து அதை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய அனலைசேஷன் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அபாரமா இருக்கும். நீங்க ஒண்ணு கால்குலேட் பண்ணீங்க, இப்படித்தான் நடக்கும் இந்த மேட்ரு, எண்ட் ரிசல்ட் இப்படி வரும் அப்படின்னீங்கன்னாக்கா கரெக்டா அதே மாதிரி தான் வரும். மிகுந்த மதிநுட்பத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்க. உங்களுடைய ஆலோசனையை கேட்டு ஒருத்தர் நடந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு 10 பேர் இருக்க இடமா இருந்தாலும் சரி, 50 பேர் இருக்க இடமா இருந்தாலும் சரி, 100 பேர் இருக்க இடமா இருந்தாலும் சரி, அது ஒர்க்கா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அது வீடா இருந்தாலும் சரி, நீங்க கொடுக்குற சஜஷன், உங்களுடைய அட்வைஸ், உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பக்காவா இருக்கும், ப்ராப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். பட் அது உங்களுக்கு யூஸ் ஆகுதா, யூஸ் ஆச்சா அப்படின்றதுதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். சாதாரணமா கடகராசிக்காரங்க அது ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, ஒரு 4 லாங்குவேஜ் தெரியும். தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், ஒரு தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், இல்ல கன்னடம் தெரியும். இதுல ஒரு சிலருக்குன்னா பாத்தீங்கன்னா கடகராசியில வந்து ஹிந்தியும் தெரியும், சான்ஸ்கிரிட்டும் தெரியும், பிரெஞ்சும் தெரியும். அறிவுத்திறன், அறிவாற்றல், ஞாபகத்திறன், மன உறுதி எல்லாமே அதிகமா படைத்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடகராசிக்காரங்க தான். மற்றவங்களுக்கு தோணாத ஒரு ஐடியா டக்குன்னு இவங்களுக்கு தோணும். அடுத்தவங்களை வேலை வாங்கி இவங்க காரியத்தை சாதிச்சிருவாங்க. பட் இன்னமும் கடகராசியில பாத்தீங்கன்னாக்கா ஒரு 60% 70% ஆஃப் the கடகராசி பீப்புள் ஒரு பாவர்ட்டி லெவல், இல்ல வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் லெவல், இல்ல ஒரு ஆவரேஜ் லெவல், இல்லைனாக்கா ஒரு ஹேண்ட் டு மவுத், இந்த பொசிஷன்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா இவங்களுக்கு ஒரு நல்ல பேரண்ட் அமையாது ஒரு காரணம் ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க வந்து என்னன்னாக்கா நிறைய இந்த எக்ஸ்ட்ரா டேலண்ட் நிறைய இருக்கிறதுனால இவங்களுக்கு இவங்க மனசுல இருக்கிற ஓப்பனா பேசிடுவாங்க. இன்னொன்னு, 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி இவங்களுக்கு சிம்மராசி சூரிய பகவானே வரதுனால இவங்களுக்கு உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு, மறைச்சு ஒளிச்சு பேசுறது இவங்களுக்கு தெரியாது. தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டுன்னு உடைச்சிருவாங்க. கடகராசிக்காரங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒரு ரகசியத்தை சொல்லி வச்சா கூட அதை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல எப்படியாவது ஒரு விதத்துல அதை நேரடியா சொல்லலாம் கூட மறைமுகமா பூசி மொழி சொல்லி விட்டுருவாங்க.
அதனால எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க, நல்லா ஓப்பனா அடிச்சு விட்டுருவாங்க. நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள். ராமச்சந்திரமூர்த்தி, சீதாராமர் அவர் அவதரித்த ராசியாச்சே. சோ உங்ககிட்ட வந்து உங்களை போல உண்டா அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னாக்கா உங்களுக்கு உச்சி குளிந்துரும். எல்லா உதவியும் நீங்க செஞ்சிருவீங்க. ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டு பார்த்தோம்னாக்கா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அதுதான் கடகராசி. எது எப்படி இருந்தாலும் அந்த காலபுருஷ தத்துவத்துல 4 என்று சொல்லக்கூடிய ராசியா நீங்க வர்றதுனால, அந்த 4ஆம் இடம் சுகஸ்தானமா ஆகிறதுனால யோகத்துக்கும் போகத்துக்கும் சுகத்தை அனுபவிக்கிறதுக்கும் உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஒரு ஷார்ட்டா பார்த்தோம்னா அடுத்தவனுடைய உழைப்பு வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். ஆனா உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பலனை கொடுக்குதா அப்படின்றதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம். பல உயர்ந்த குணங்கள் நிறைந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல சனி பகவான். அதாவது சுபஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா சுபகிரகங்கள் அல்லாத கேதுவும் சனி பகவானும் உட்காந்துட்டாங்க, அசுபகிரகங்கள் உட்காந்துட்டாங்க. அதுவும் சனி பகவான் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டெரர், நம்பர் 1 இட்லிஸ்ல இருக்கிறவர். அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானம் ஏறிட்டாரு. டிராகன்ஸ் ஹெட் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் குடும்பஸ்தானம், தன குடும்ப வாக்கு குடும்பஸ்தானத்துல ஏறிட்டாரு. சோ ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அதுவும் சனி பகவானுடைய வீடுன்றதா அது இன்னொரு நல்ல ஒரு விஷயம்தான். குரு பகவான் லாபத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, மறைஞ்சிட்டாரு. சோ இது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் இருந்தாலும் கூட 12ஆம் இடத்து குருவாக இருந்தாலும் கூட அந்த வீடு கொடுத்த புதன் அவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு ஃப்ரெண்ட்லி பிளானட். அந்த சனி பகவான் இப்ப இருக்கிறது குருவோடைய வீடு, ஜூபிட்டர்ஸ் ஹவுஸ். சோ இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன்ல பார்க்கும் பொழுது பாக்கியஸ்தானத்தை கொடுத்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த மறைவுன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா பங்கப்படுது. ஏன்னா அந்த பாக்கியஸ்தானத்துக்கு உரியவர் அவரு. அது மட்டும் இல்லாத உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை வேற அந்த விரயஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. சோ இன்னொன்னு ராகு பகவான் 8, குரு பகவான் 12. இது வந்து எப்படின்னாக்கா ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்னு அந்த கேட்டகரியில வருது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராகு பகவானுக்கு அது அப்ளிகபிள் ஆகுது. குரு பகவானுக்கு எப்படின்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து வீடு கொடுத்திருக்காருல்ல சனி பகவானுக்கு, சோ அந்த இதுல அப்படி வருது. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஒரு தியரியில, இந்த ஒரு ஈக்குவேஷன்ல, இந்த ஒரு அரித்மேட்டிக்ஸ்ல, இந்த ஒரு மேத்தமேட்டிக்ஸ்ல கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதிரி புதிரியான ஒரு வித்தியாசமான பலன்கள் தான் இப்ப இந்த கடகராசிக்கு இந்த வருஷமே. கடகராசியில இருக்கிற ஆண்களை கட்டின பெண்கள், அதுவும் எஸ்பெஷலி கள்ள புருஷனை கட்டின தாய்மார்கள், கள்ள புருஷனை கட்டின குடும்ப குத்து விளக்குகள், குடும்ப குத்து விளக்குகள் மேட்டர்ல உஜாரா இல்லைன்னா மிஜார வந்து மைனர் மன்மத புருஷனை பஜார்ல விட்டு பஜாரியாகி பன்னாடையாகி தாராந்திர வேண்டியதுதான். அந்தரத்தில் கோள் எறிந்த அந்தகனை போல 2ல கேது, 9ல சனி, 8ல ராகு, 12ல குரு. என்ன செய்யும்னா சப்பானியும் பரட்டையாகணும், அம்பியும் ரெமோ ஆகணும். சிகரெட்டு சரக்கு தாண்டு மனசுக்கு பிடிச்ச ஃபிகரோட ஜாயிண்ட், இதனால பத்தினி பொண்டாட்டி ஆவாடே காண்டு. சரி, இதை விடுங்க. பொன்னன் 12ல மறைஞ்சாலும் மந்தனுக்கு பாக்கியஸ்தானத்தை கொடுத்து மந்தன் வீட்டுல அரவணம், மந்தனோட அப்பன் வீட்டுல அரபு தலைவனும் ஏறினதுனால அக்னியை குளிப்பாட்டி ஆணை மேல் வைத்தார் போல அடங்கி மண்ணோடு மண்ணானதும் புனர்ஜென்மம் எடுத்து பேயாட்டம் ஆடி புயலாவும் சூறாவளியாவும் வீசி பொன்பொருள் ஆஸ்தி பாஸ்தியோட ஊடு மேல ஊடு கட்டி பொண்டாட்டியோட சக்களத்தையும் தாண்டவம் ஆடணுமே, இதுவும் நடக்கும். கொன்னா பாவம் தின்னா போச்சுன்ற மாதிரி நல்லவன் கெட்டு கெட்டவன் நல்லவன் ஆனதுனால மக்கு பிராசரியும் பிரில்லியன்ட் பிராசரியாகி மாட்டிக்காம சிக்கிக்காம சம்பவம் நடந்ததே தெரியாம அமுங்கனியா இருந்த சப்பானியும் மேற்படி மேட்டரை முடிச்சு மைனர் அப்பா டக்கர் ஆகணுமே. மைனஸ் மைனஸ் பிளஸ் பெண்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிற ஒரு வருஷம். யாரெல்லாம் வந்து ஒரு சப்பானி மாதிரி ஒரு அம்பி மாதிரி அடக்க ஒடுக்கமா அடக்கி ஒடுக்கி அடக்கி வாசி போயிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்குன்னா பாத்தீங்கன்னாக்கா ஒரு தாண்டவம் ஆடுற நேரம், ஒரு ருத்ர தாண்டவம் எடுக்கிற நேரம். ஒரு கம்பெனில பாத்தீங்க அப்படின்னாக்கா எவ்வளவோ ஷார்ப் எவ்வளவோ பிரில்லியண்டா இருப்பாங்க ஒரு கடகராசி பொண்ணு. அந்த அம்மா ஏற்கனவே கடகராசினாலே ஷார்ப்பு பிரில்லியன்ட் தான். இதுல அந்த கம்பெனியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து நூக்கன் கார்னர் ரத்துப்படி A to Z எல்லாமே வந்து மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். இருந்தாலும் அவங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் ஒரு குரூப், ஒரு 2 பேர், ஒரு 3 பேர், இல்ல ஒரு 4 பேர் ஒரு டீமா இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் லோ லெவல்லே வச்சிருப்பாங்க. ஒரு மீட்டிங்ல வந்து இவங்களை டீஸ் பண்றது, இவங்களை வந்து நோஸ் கட் பண்றது, அதே மாதிரி உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய இன்க்ரிமெண்ட்டை வரக்கூடாது பண்றது. ஏன் அப்படின்னாக்கா கடகராசிக்காரங்க வந்து நான் சொன்ன மாதிரி மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க. மனசாட்சியை மீறி ஒரு வேலை செய்ய முடியாது. என்னதான் ஒரு ஐடில ஒர்க் பண்ணாலும் ஒரு கார்பரேட்ல ஒர்க் பண்ணாலும் அந்த கல்ச்சருக்கு இவங்களால வந்து டக்குன்னு வந்து அடாப்ட் ஆக முடியாது. இவங்க வந்து எப்படின்னாக்கா அந்த கலாச்சாரத்தை பேஸ் பண்ண அந்த கல்ச்சர் பேஸ்டு அந்த சிந்தனைகள் உள்ள கேட்டகரியில இவங்க வராங்க. ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு குடும்பத்தையும் பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு குடும்பத்தையும் பார்ப்பான். கடகராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா 99.9% இந்த கேட்டகரியில தான் வராங்க. அந்த கலாச்சாரத்தை தாண்டி, கலாச்சாரத்தை மீறி, மரபை மீறி, ஒரு இலக்கணத்தை தாண்டி, ஒரு வேலி தாண்டிய வெள்ளாடாக ஆகிறதுக்கு அவங்க மனசே ஒத்துக்காது. பெருந்தன்மையின் சிகரம் தான் இவங்க. அதே சமயம் வந்து ஒரு சந்தர்ப்பத்துக்காக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வந்து ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு வந்து கை கூடி வருது. இந்த விசுவாச வருடம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய எதிரிகள் வந்து தொலைகிற நேரம், ஓடி ஒளியிற நேரம். மதிகாரகன் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்ற ராசி அப்படின்னும் போதே உங்களுக்கு மகான்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் நேச்சுரலி உங்களுக்கு இருக்கும். ஒண்ணும் இல்ல, ஒரு ஷீரடி பாபா, இல்ல ஒரு சேஷாத்ரி சுவாமிகள், இல்ல ஒரு ரமண மகரிஷி மகான், இல்ல ஒரு யோகி ராம் சரத்குமார், இந்த மாதிரி இவங்களை வந்து எப்போ ஒரு வாட்டி வேண்டி இருப்பாங்க. பாத்தீங்கன்னாக்கா டக்குன்னு அவங்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு தப்புன்னு கிடைக்கும். ஆன்மீகத்துக்கு வந்து கடகராசிக்கும் ஆன்மீகத்துக்கும் பஞ்சமே கிடையாது. சோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஆபீஸ்ல பாத்தீங்கன்னாக்கா சுச்சுவேஷன்ஸ் மாறும். சோ இவங்க யாருன்னா இவங்களோட எதிரியா வந்து இவங்களை டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்களோ, இவங்களை கண்ட்ரோல் பண்றாங்களோ, இவங்களை வந்து ஓவர் ரூல் பண்றாங்களோ, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஊரை விட்டு ஓடுற மாதிரி நிலைமை அவங்களுக்கு வந்துடும். இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு குடைச்சல் கொடுத்து அவ்வளவு பிரச்சனை பண்ண இவங்களுக்கு இவங்க வந்து அதெல்லாம் கண்டுக்காத அந்த பிரச்சனையுமே அவங்களோட பிரச்சனையுமே தீர்த்து கம்பெனிக்கு ஒரு நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன் தான் இவங்களுக்கு கிடைக்கும், தேடி வரும். ஸோ அவார்டு ரிவார்டு கிடைக்க வேண்டிய நேரம். பெண்களுக்கு எஸ்பெஷலி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஏன் அப்படின்னாக்கா அந்த கால்குலேஷன்ஸ், பிளானட்ஸோட பொசிஷன், இந்த 4 மேஜர் பிளானட்ஸ் சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இருக்கிற ஸ்தான பலன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இதைத்தான் நான் வந்து ஒரு பிரீஃபா உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சங்கு ஊதிடுவாங்கன்னு நினைச்ச ஒரு கேஸ் பாத்தீங்கன்னாக்கா எழுந்து தாண்டவம் ஆடும், டான்ஸ் ஆடும், வீரநடை போடும். அதே மாதிரி மூடின கடையை திறக்கிற நேரமா இருக்கும். தொழில்கள் வந்து பிக்கப் ஆகும். அது யாரா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கடகராசியில் இருக்கிறவங்க வந்து ஒர்க் அவுட் ஆகும். இன்னொன்னு, கடகராசியில இருக்கிற ஒரு மனைவியினால அவங்களுடைய அந்த மனைவின்னும் போது அவங்களும் வந்து ஒரு பார்ட்னர் தானே, அவங்க வேற போட்டாரோ இல்ல அந்த அம்மாவை பார்ட்னரா சேர்த்தாரோ இல்லையோ, கடகராசி மனைவியை கட்டின ஆண்களுக்கு இப்போ ஒரு யோகம் அடிக்கும். நான் தான் சொன்னேன், கடகராசி பெண்களால ஒரு யோகம் அப்படின்னாக்கா, சரி புருஷங்காரன் தான் தொழில் பண்ணிட்டு இருக்கான், பொண்டாட்டி அந்த அம்மா வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது, ஹவுஸ் ஒய்ஃப். சோ இந்த அம்மாவால ஒரு யோகம் இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா, நான் தான் சொன்னேன், நல்லவன் கெட்டு கெட்டவன் நல்லவன் ஆகுற நேரம் அப்படிங்கும் போது இந்த அம்மாவால அந்த ஆளுக்கு வந்து ஒரு யோகம் அடிக்கும். அடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கடகராசியில் இருக்க ஆண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகம் போகம் திடீர்னு அடிக்கும் போது பட்ட கஷ்டம் மறந்து திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஊடு மேல ஊடு கட்டி பொண்டாட்டிக்கு போட்டியா சக்களத்தையும் கொண்டாந்து வைக்கிற நேரம் ஆயிடும். எங்கேயோ பார்த்தது, பழகினது, பேசுனது திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு இந்த நேரத்துக்கு மறுபடியும் வந்து ஒரு ரீகனெக்ஷன் ஆகி ஒரு அட்டாச்மெண்ட் ஆகி ரெனியூவல் ஆகி அது பிக்கப் ஆயிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கடகராசி பெண்கள் குடும்ப குத்து விளக்குகள் மேட்டர்ல கவனமாக இருந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். 8 ராகு, ராகு பகவான 12ஆம் இடத்துல சயன சுகம் மோட்ச விரயஸ்தானத்துல இருந்து பாக்குற குரு பகவான். இதுலயே எவ்வளவு மீனிங் இருக்கு பாருங்க, எவ்வளவு அர்த்தங்கள் ஓடுது பாருங்க. 8ன்ற ஒரு ஆயுள் ஸ்தானம், கர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானத்தில் இருக்க ராகு பகவான, ராகு பகவான் யாரு? சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான். சுக்கிர பகவான் யாரு? அடி வெளுத்து வாங்குறவரு, வெளுத்து கட்டுறவரு, பின்னி எடுக்கிறவரு, ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் எல்லாமே மன்மத ஆட்டத்துக்கு தலைவன், ரதி மன்மதனின் தலைவன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானின் தலைவன் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான். அவர் இப்ப வந்து மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், அந்த 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரை குரு பகவான் பாக்குறாரு. குரு பகவான் வந்து ஒரு சுப பிளானட்.
அவர் வந்து நல்ல இடத்துல இருந்தாருன்னா அவருடைய சுபத்தன்மைகள் சுபமா நல்லதா பாசிட்டிவா ஓடும். அவரு சயன சுகம் மோட்ச விரயஸ்தானத்துல இருந்து இந்த 8ஆம் இடத்தை பாக்குறதுனால, அதுவும் ராகு பகவானை பாக்குறதுனால 12 என்கின்ற அந்த சயன சுகமோட்ச விரயஸ்தானத்துல இருந்து 8ஆம் இடத்துல இருக்க இந்த ராகு பகவானை பாக்குறதுனால பாத்தீங்கன்னாக்கா இந்த கால்குலேஷன் இந்த காம்பினேஷனை பாத்தீங்கன்னாக்கா வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆகி மைனர் ஜாலி மணி பர்ஸ் காலி அந்த ரேஞ்சுக்கு போகும். கடகராசியில் இருக்க பெண்களுக்கு அவங்களுடைய வீட்டுக்காரன் வந்து எந்த ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நேரம் வந்து இப்ப இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுடைய நேரம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்காரனை வந்து அப்படி ரூட்டை மாத்தும். அதனால வந்து வீட்டுக்காரனை கொஞ்சம் கரெக்டா வாட்ச் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அவன் கொஞ்சம் ரூட்டு மாறுற மாதிரி இருக்கான் அப்படின்னாக்கா கொஞ்சம் டைட்டா இறுக்கி பிடிங்க. அது கடகராசி பெண்களை கட்டின ஆண்கள் வந்து எவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவன் சரண்டர். பெண்களுக்கு கடகராசி பெண்களால பெண்களுக்கு அடிக்கின்ற யோக அந்த யோகத்துடைய விளைவுகள் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை கட்டின புருஷனுக்கும் நீங்க பெத்த பசங்களுக்கும் அவங்களுக்கு அடிக்கும், அவங்களுக்கு தூக்கம், இல்ல உங்களை பெத்தவங்களுக்கு கூட அடிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. மண்மனை, பூமி சேர்க்கை, வீடு சேர்க்கை, பிளாட் சேர்க்கை இதெல்லாம் நடக்கும். ஸோ ஒரு பிளாட்டை வித்து இன்னொரு பிளாட் வாங்குறது, சொத்தை சீரமைக்கிறது, சொத்தை திருத்தி அமைக்கிறது இதெல்லாம் நடக்கும். ஸோ வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு ரீமாடிஃபிகேஷன் பண்றது இதெல்லாம் நடக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற நேரம் தான், நல்ல நேரம் தான். என்ன அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு அதிர்புரியான நேரம். என்ன அப்படின்னாக்கா கடகராசிக்கு வந்து சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்காரு பாக்கியஸ்தானத்துல. அது போனது குருவோட வீடு அப்படின்றதுனால அவர் கண்டிப்பா வந்து அவருடைய பங்குக்கு நல்லது செஞ்சே ஆகணும். இன்னொன்னு ஏற்கனவே அஷ்டம சனியா இருந்து உங்களை வந்து படுத்தி எடுத்தாரு, கொத்து புரோட்டா போட்டாரு, புரட்டி எடுத்தாரு. சோ இப்போ அவர் பாக்கியஸ்தானத்துக்கு அவங்க குருவோட வீட்டுக்கு போனதுனால குருவோட தன்மைகள்ல ஒரு 50% அவர் நல்லதை பண்ணி ஆகணும். சோ இந்த மாதிரினா ஒரு கால்குலேஷன் இருக்கு, பிரச்சனையே கிடையாது. இரண்டாம் இடத்துல இருக்க கேது பகவான், அதாவது வந்து ஒரு அன்அக்கௌண்டபிள் மணி அந்த மாதிரி வரதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதாவது வந்து சடனா ஒரு சடன் இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக வந்து லாட்ரி சீட்டு, ரேஸு, கிரிப்டோ கரன்சி அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி போயிடாதீங்க. அது என்னைக்குமே வேலைக்கு ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாது. சூதாட்டம் வந்து என்னைக்குமே வந்து என்னன்னாக்கா சூடுதான் வைக்கும், பாத்துக்கோங்க, உஷாரா இருந்துங்க. ஏதோ ஒரு லேண்டு எப்போ வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த நேரத்துல வந்து அது மாங்காய் ரேட்டு வாங்கியிருப்பீங்க. மாங்காய் ரேட்னா அந்த நேரத்துல அது ஒரு பெரிய ரேட்டு, தேங்காய் ரேட்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு மேல வந்து ஒரு 4 மடங்கு 7 மடங்கு ஏறி இருக்கும். ஸோ இன்னைக்கு வித்தீங்க அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய ரேஞ்சுக்கு போகும். ஒரு சிம்பிளா சொன்னாக்கா ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கின லேண்ட் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20 லட்ச ரூபா போகுதுனாக்கா பெரிய மேட்ரு தானே. இந்த மாதிரினா சில எதிர்பாராத நன்மைகள் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நிறைவேறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்தை கேது பகவான் அதிர்பூர்வமான சில விஷயங்களை பண்ணுவார். அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல இருக்க ராகு பகவான், அவரை பார்க்கிற குரு பகவான், இந்த மாதிரி காம்பினேஷன். இன்னொன்னு என்னன்னாக்கா குரு பகவானுக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, ராகு பகவானுக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்காரு. இந்த மாதிரி ஒரு அஷ்டலட்சுமி யோகத்துல வந்து ராகு பகவானும் குரு பகவானும் இருக்கிறதுனால எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத தனவரவுகள் உங்களுக்கு உண்டு. சொத்து பிரச்சனை வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது பாத்தீங்கன்னா திடீர்னு வரும். யார் உங்களுக்கு தடையா இருந்தாங்களோ அவங்களே மனசு மாறி கொடுப்பாங்க, இல்ல அவங்களே மண்டையை போட்டதுனால உங்களுக்கு வரலாம். எப்படி வேணா நடக்கலாம்.
ஸோ வந்து ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த அஷ்டலட்சுமி யோகம், குரு பகவானும் ராகு பகவானும் ஒரு திரிகோண ஸ்தானத்துல இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர். இவருக்கு அவர் 9ல இருக்காரு, அவருக்கு ஒரு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய யோகம். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும், ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, பாத்துங்க. அதே மாதிரி உடல்நலம் மனநலம் ஏறக்கூடிய ஒரு இதா இருக்கும். ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாரு. ஏற்கனவே போன டாக்டர் சரியில்லை, எவ்வளவு டெஸ்ட் எடுத்தவங்க வந்து உடம்பு ரெக்கவரே ஆகல அப்படின்னும் போது எதிர்பாராத பாத்தீங்கன்னாக்கா வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன டாக்டர் இருப்பாரு. அவர் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு டெவலப் ஆகும், பிக்கப் ஆகும். ஒரு மனசுல வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும். உடம்புல வந்து தேறுது அப்படின்றது உண்மையில அதை கண்கூடா உணர்வீங்க, மற்றவங்களும் சொல்லுவாங்க, வீட்டுல இருக்கிறவங்களும். ஸோ இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஆக மொத்தம் பாத்தீங்கன்னாக்கா சங்கு ஊத வேண்டியதும் பாத்தீங்கன்னாக்கா எழுந்து டான்ஸ் ஆடணும், சாதம் நடக்கிறதும் எந்திரிச்சு சாதனை பண்ணணும், சாதிக்கணும். அதே மாதிரி மூணு கடையை திறக்கணும், பீடைகள் தொலையணும், கஷ்டங்கள் ஒழியணும், குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலைமைகள் வந்து மறைஞ்சு குழந்தை பேரு புத்திர பேரு கிட்டணும். சொந்தமா ஒரு கூரை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு சொந்தமா வீடு வாசல் மண்மனை பூமி சேர்க்கை அமையணும். ஸோ ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு கடகராசியில் இருக்க எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. குறிப்பா கடகராசி பெண்களுக்கு ரொம்ப யோகம் நல்லாவே இருக்குது. அதனால கடகராசி பெண்களை கட்டின மற்ற ராசி எந்த ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியை அனுசரிச்சு போய்க்கங்க, பக்குவமா போய்க்கங்க. ஆனா வேலி தாண்டிய வெள்ளாட ஆயிடாதீங்க, ஆண்களுக்கு சொல்லிக்கிறது. ஏன்னா கடகராசி பெண்களுக்கு இந்த மாதிரி சில சோதனைகள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இந்த விசுவாசத்துல இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் இருக்குன்றதுனால இதை சொல்லிக்கிற மறுபடியும் பார்த்துங்க, உஷாரா இருந்துங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஏற்ற ஆண்டு. கல்வி வேள்வி கடற்கலந்து படிக்கிறது, படிச்சுக்கிட்டே உத்தியோகம் பார்க்கறது, நினைச்ச கோர்ஸ் கிடைக்கிறது, காலாகாலத்துல கல்யாணம் கச்சேரி நடக்கிறது எல்லாமே. ஸோ எல்லா விதத்துலயுமே எல்லாமே சூப்பரா நம்பர் 1 டாப் டக்கர்ல இருந்துகிட்டு இருக்குது. ஒரு 12 ராசிலேயே பாத்தீங்கன்னாக்கா ஒரு அப்நார்மல் ஒரு மிராக்கலான ஒரு பிளானட்டரி சுச்சுவேஷன்ல வந்து இப்ப கடகராசி நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. பல அதிசயங்கள் அற்புதங்கள் இந்த விசுவாசு தமிழ் வருடத்துல உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த விசுவாச வருடத்துல கடகராசிக்கு பணம் வரும் நாட்கள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சாயத்து ஆகும் நாட்கள் செவ்வாய்க்கிழமை, மேட்ரு கைகூடும் நாட்கள். மேட்ருன்ன உடனே எவ்வளவோ நல்ல மேட்ருகள் இருக்குங்க அப்படி நினைச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை. இந்த விசுவாச வருடத்துல உங்களுக்கு ஃபேவரட் காடு என்னப்ப நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான், காஞ்சிபுரம் காஞ்சி காமாட்சி அம்மன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.